Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை இணைக்க போகிறாரு கட்சிக்குள்ளே. ஏன்னா சசிகலாவை இணைச்சா பிரச்சனை கிடையாது. 2026இல் சசிகலாவில் போட்டியிட முடியாது. ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்ற மாதிரி பிடிவாதமாக இருக்காரு. இது ஓபிஎஸ்க்கு கவனத்துக்கு வராமல் ஓபிஎஸ் போய் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த்கிட்ட வந்து பேசியிருக்காரு, டெல்லிகிட்ட கொஞ்சம் சொல்லுங்கன்ற மாதிரி. ஓபிஎஸ் எதுக்கு இணைக்கலை, கட்சியை கைப்பற்றிடுவான்ற மாதிரி இணைக்கலையான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, எனக்கு எந்த பதவி வேணாம், நான் சாதாரண தொண்டனாக இருந்துட்டு போகிறேன் கட்சியில் அப்படின்ற மாதிரி தான் இறங்கி வந்துட்டார். ஸோ இதுக்கு முக்கியமான ரீசனே பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்ஐ இணைச்சா எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா, ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கார், அதிமுக 2026இல் ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 2026இல் ஜெயிக்கும் போது எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ உத்தர் தாக்கர் வந்து ஏக்நாத் ஷிண்டே எப்படி முதலமைச்சர் ஆனார், அந்த மாதிரி நிலை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் முதலமைச்சராக்கி விட்டு துணை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கொண்டு வந்தோன்னா சிக்கலாக போயிருன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்க மாட்டேன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்துருவாரு. சசிகலாவை நான் இணைச்சிக்கிறேன், பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறேன்ற மாதிரி இறங்கி வந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஓபிஎஸ் கட்சிக்குள்ள வந்தால் ஒரு சிக்கல் தான் எடப்பாடி பழனிசாமிக்குன்றதை உணர ஆரம்பிச்சா. சொந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.